Hi viewers, welcome to Today Trends. இன்னைக்கு நம்ம வீடியோல சன் டிவில டெலிகாஸ்ட் ஆகிற கல்யாண வீடு சீரியல்ல புதுசா ஒரு ப்ராப்ளம் என்ட்ரி கொடுக்க போறாங்க. இந்த டீடைல்ஸ் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இது போன்ற பல ட்ரெண்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனே பெற முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சன் டிவில டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தான் கல்யாண வீடு. இந்த சீரியலை மற்ற சீரியல்ஸோட கம்பேர் பண்ணும்போது ஓவர் சென்டிமெண்டாவும் இல்லாம ஓவர் ஹீரோயிசமாவும் இல்லாம கொஞ்சம் கலகலப்பாவும் கொஞ்சம் த்ரில்லிங்காவும் போய்கிட்டு இருக்கும். இந்த சீரியல்ல இன்னொரு நியூ கேரக்டர்ல ஒரு ப்ராப்ளம் என்ட்ரி கொடுக்க போறாங்க. அவங்க என்ன கேரக்டர்ல என்ட்ரி கொடுக்க போறாங்க அண்ட் அவங்க யாரு அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இப்போதான் ரீசெண்டா இந்த சீரியல்ல கோபியோட அப்பா கேரக்டர்ல விசி ஜெயமணி என்ட்ரி கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ நியூ கேரக்டர்ல ஒருத்தர் என்ட்ரி கொடுக்க போறாரு. அவர் யாரு அப்படின்னா வேற யாரும் இல்ல, மௌலி தான். லாங் கேப்க்கு அப்புறமா அவங்க கல்யாண வீடு சீரியல்ல என்ட்ரி கொடுக்க போறாங்க. சீரியல்ல மியூசிக் டைரக்டரா என்ட்ரி கொடுக்க போறாங்க. நாதஸ்வரம் அண்ட் குலதெய்வம் சீரியல்ல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருந்த மௌலி இப்போ கல்யாண வீடு சீரியல்லையும் ஆக்ட் பண்ண போறாரு. சன் டிவில வர எல்லா சீரியல்லையும் அடிக்கடி ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் வந்துட்டே தாங்க இருக்கும். பட் கல்யாண வீடு சீரியல்ல வந்து அந்த அளவுக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாம தான் இருந்துச்சு. இப்போ இதுலயும் சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் நிறைய சேஞ்சஸ் வரும்னு சொல்றாங்க. ஸோ இந்த சீரியலுக்கு கொஞ்ச நாளாவே ப்ரொமோஷனும் அதிகமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு இந்த சீரியல் டெலிகாஸ்ட் ஆகுறதால மேக்சிமம் எல்லா ஆடியன்ஸும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிஆர்பிலையும் ஃபர்ஸ்ட் ஃபைவ் பிளேஸ்ல வந்து இந்த சீரியல் எப்படியாச்சும் வந்துருது. மேலும் கல்யாண வீடு சீரியல்ல ஆல்ரெடி சுந்தர்ராஜன் ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காங்க, சூர்யாவோட அப்பாவா. இப்போ இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் மௌலியும் சீரியலை ஜாயின் பண்ண போறதால சீரியல் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. சுந்தர்ராஜனும் மௌலியும் ஆல்ரெடி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய படத்தை டைரக்ட் பண்ணிருக்காங்க. இப்போ கல்யாண வீடு சீரியல்ல இவங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிருக்கிறதால திருமுருகனோட சேர்த்து மூணு டேரக்டர்ஸும் இந்த சீரியல்ல நடிக்க போறாங்க. சோ சீரியல் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போன்ற மேலும் பல ட்ரெண்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களை பெற நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.